KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி மதியம் 12 மணிக்கு ஒரு பதிவு போட்டிருந்தோம்ங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாயந்தரமாக போடக்கூடிய பதிவில் 3 கன்றுகள் நல்லா செவல சட்டையில் கருப்பில் ஹெச்எஃப் மற்றும் Jersey கன்றுகள் தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னென்ன பதிவில் என்னென்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், எந்தெந்த மாடுகள் கன்றுகளுக்கு என்னென்ன விளக்கங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக ஒன்று விடாமல் பதிவில் நம்ம சொல்லியிருப்போம்ங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தெளிவாக நம்ம என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், தெளிவான ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் மேலே கொடுத்துருக்குற ஃபோன் நம்பரையும் பார்த்துட்டு அதுக்கு கீழே வந்து தேதியும் பதிவிட்டிருப்போங்க. தேதியும் தெளிவாக பார்த்துட்டு இந்த தேதியில் போட்டிருக்கிற கால்நடையில் ஒன்றாவதாக போட்டது, ரெண்டாவதாக போட்டது, மூணாவதாக போட்டதா எது அப்படின்ட்டு நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் நம்ம சொல்ல முடியுங்க. வீடியோவில் இன்றைக்கி முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமான அழகில் நல்ல Jersey யில் நல்ல கலர் பேட்சோட செவல சட்டையிலைங்க ஒரு 18 மாதம் அனுசரித்து இருக்கக்கூடிய பல் போடாத நல்ல சுழி சுத்தமாக, நாட்டு மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தமாக இருக்குமோ நெத்தியில் ஒரு சுழி, டபுள் சுழி கிடையாதுங்க. முதுகுல அசுவு சுழி இல்லாமல் நல்ல தெளிவான சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய நல்ல சோ குவாலிட்டியான நல்ல ஒரு பெரும் மாடாக வரக்கூடிய கன்றுங்க. பல் போடாத கன்று. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடி வந்து கன்று போட்டதுக்கப்புறம் தான் ஒரு 2 பல்லே போடும், ஒரு அந்த தரத்தில் இருக்கும்னு சொல்லாமுங்க. இல்லைன்னா மடி வரும்போது ஒரு 2 பல், கன்று போடும்போது 2 பல்லாக இருக்குமுங்க. இப்போது வரைக்கும் பல் போடல. கன்று நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்லா டாப்பான நீளம் உயரம், நல்லா வாய் கிடச்சுங்க, நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குது. மடிகாம்பு சுத்தம் இருக்குது, கொம்பு தலை இருக்குது, கிளி மூஞ்சியில் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கலர் பேட்சில் அந்த குவாலிட்டியாக கேட்குற நண்பர்களுக்கு விலை முன்ன பின்ன சற்று அதிகமாக இருந்தாலும் குணவனத்தில் வேணும், நல்லா குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க பெரும்பாலும் இந்த மாதிரி பேட்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தையில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னாலும் 40-42 வரைக்கும் விலை சொல்கிறாங்க, விற்பனையும் ஆகுங்க. இது வந்து நம்ம தெரிஞ்ச இடத்துல நம்ம ஒரு பண்ணையில் ஒரு 6-7 மாடுகள் வச்சுருந்த இடத்துல நல்லா கன்றுக்குட்டியிலேருந்து தரமாக நல்லா பால் விட்டு கைப்பாங்கில் நல்லா தீவனம் மட தீவனம் சாப்பிட்ற அளவுக்கு நல்ல ஒரு வாய் கடிசில் நல்லா தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. குணவனத்துலேயும் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று, ஹெச்எஃப்ல Jersey யில் வேணும், செவல சட்டையில் நல்லா கலர் பேஜில் வேணும், புறமாடு ஏற்ற வாழை இருக்கிறதுல கைகால் ஊக்கம் நல்லா ரக்கையாட்ட குழாம்புனாலும் தெளிவான குழாம்பு அமைப்புலைங்க. நல்லா கிளி கொம்பில் ஒரு தரமான ஒரு குவாலிட்டியான மாடாக வந்து சேரணும். நீங்கள் நாளைக்கு வச்சு கறந்தீங்கனாலும் நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து கண்ணில் குவாலிட்டி இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் மற்ற விவரங்கள் எதுவாக சந்தேகமாக இருந்தாலும் ஃபோனில் தெளிவாக நீங்கள் தொடர்பு கொண்டு கூப்பிட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தெளிவாக நேரில் வரலாமுங்க. இந்த ஒரு 17-18 மாதமான பல் போடாத சுழி சுத்தமான கிடாரிங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சினை ஊசி போடலைங்க. அவங்க எப்போவுமே வந்து ஒரு பல் உளுந்ததுக்கப்புறம் தான் போடுவாங்க.
அப்போ தான் மாடு வந்து நல்ல முரட்டு மாடாக ஊறி வரும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி பெருவெட்டு கிடாரிகளை ஒரு பல் உளுந்ததுக்கப்புறம் நம்ம போட்டோம் அப்படின்னு நல்லா இருக்குங்க. இனி நீங்கள் வாங்கிட்டு போகிறவங்களும் போடுற சினைக்கு இப்போ வரும் பட்சத்தில் ஒரு தடவை வந்துருச்சுன்னு சொன்னாங்க, இன்னும் வந்து அடுத்த தடவை எப்போ வந்தாலும் நீங்கள் ஊசியோ இல்லை காளையோ என்ன சேர்க்கப்பட்டுக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கண்ணு குவாலிட்டி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு கறவைத்திறன் கறக்கூடிய அளவுக்கு மடிகாம்பு சுத்தம் இருக்குது. மாடு பெருவெட்டு இருக்குது. நீளத்துலேயும் உயரத்துலேயும் புறமாடு ஏற்றம் மடி சுருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஒரு 3 மாதம் சினமாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு 4-5 மாதம் சினமாட்டுக்கு மடி சுருக்கு இருக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. தலையீத்தில் நல்ல பெருவெட்டு கிடாரியாக வேணுங்கிறவங்க இந்த கிடாரியில் நல்லா பக்குவமாக நீங்கள் இதுலேருந்து இளைக்காமல் நல்லா பாங்காக வளர்த்திட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு ஒரு 70 ரூபா கண்டிஷனுக்கு மேலே ஒரு மார்க்கெட்டோட நிலவரத்தை பொறுத்து ஒரு மார்க்கெட்டு சூடாக இருந்தால் ஒரு 80 கூட ஈரோட்டு கருங்கல் சந்தையில் விற்கிற அளவுக்கு போகுது. நீங்கள் லோக்கலில் வியாபாரிகளுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் போகும். டைரெக்டாக கொண்டு போய் நீங்கள் சேல் பண்ணிங்கன்னா நல்ல விலைக்கு போகும். நாளைக்கு மடி வரும்போது நம்மளுக்கே சொன்னீங்கனாலும் நல்லா தெளிவான ஒரு நல்ல மார்க்கெட் அந்தளவுக்கு எந்த அளவுக்கு அந்த அளவு சூழ்நிலையில் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா விலை கொடுத்து பிடிக்கிறதுக்கும் நம்மளும் தயாராக இருக்கிறோமுங்க. வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு கிர் கிராஸில் வரக்கூடிய சிந்து மாட்டுக்கு பிறந்த கிர் கிராஸ் சிந்து மாடுங்க. நல்லா செவலை சட்டையில் நல்லா பேட்சான மாட்டுக்கு கிர் ஊசி போட்டு பிறந்திருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 10 மாதம் ஆகுதுங்க. நல்ல கலர் பேட்சில் விழுந்துருக்குதுங்க. காது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிர்ருக்கு உண்டான அடையாளத்தை காமிக்குதுங்க. காதுகள் மட்டும் பெருசாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஒரிஜினல் சிந்து செவலை சட்டையை விட வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடோட இதுவும் வந்து கிராஸ் ஆகிருக்கிறதுனால பால் வந்து டேஸ்ட்டும் நல்லா வரும். கறவையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடி வந்து நல்லா கறக்கூடிய தன்மையில் வந்து சேரக்கூடிய மாடாக இருக்குங்க. மடிகாம்பு அவ்வளோ சுத்தமாக இருக்குங்க. கைகள் ஊக்கம் சுழிகள் அதே மாதிரி தான். தாம உங்களுக்கு நாட்டு மாடுகளுக்கு உண்டான தெளிவாக எப்படி சுழி பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். நல்லா செவலை சட்டையிலைங்க நெத்தியில் நல்லா பேட்சோட ஒரு நாட்டு கிராஸ், அதாவது வந்து சிந்து மாட்டுக்கு செவலை சட்டை மாட்டுக்கு இதுக்கு முன்னாடி போட்டோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செவலை சட்டை மாட்டுக்கு கிர் சினை ஊசி போட்டு பிறந்த கண்ணுங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்டயே தான் இருந்ததுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. வாய் கடிச்சு நீங்கள் குப்பையில் கொண்டு போய் கட்டினீங்கனாலும் எதை கல்லை கலக்கி போட்டிங்கனாலும் தின்னு போடும். அந்தளவுக்கு வாய் கடிசாக இருக்குதுங்க. இன்னுமே தீவனம் மட தீவனம்லாம் நல்லா தரமாக நம்ம கொடுத்து கொண்டு வந்தோம் அப்படின்னா வந்து நல்ல கன்று முரட்டு மாடு ஆயிக்கும். இந்த கன்றுக்கு வயது 10 மாதம்ங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல கலர் பேட்சில் இருக்குது. சிந்து மாட்டுக்கு கிர் சினை ஊசி போட்ட சிந்து மாடு Jersey மற்றும் கிர் கிராஸ் கன்றுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 17,500ங்க. சுழி சுத்தம், மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் இருக்கிற இடம் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து நீங்கள் பல்லடம் போகிற வழியில் நீங்கள் கோயம்புத்தூர் பல்லடம் ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. கன்றுகள் எல்லாமே நம்ம ஃபார்ம்லேயே தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சட்டிலேயே 2-3 கன்றுங்க இருக்குது. நாளை விற்பனை பதிவில் போடுவோங்க.
இதுக்கு அடுத்ததாக வரக்கூடியது நல்லா அழகுலைங்க. கோழி மட்டாட்டு இருக்கக்கூடிய நல்ல நாலு கால் வெள்ளை, அடிவயிறு பூரா வெள்ளை இல்லைங்க. மடியெல்லாம் வந்து தொடப்பகுதி எல்லாமே நல்லா வெள்ளை நிறத்தில், நெத்தியில் ஒரு பொட்டோட, நல்லா அழகான சுழி சுத்தத்தோடைங்க. நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் தெளிவாக ஒரு சுழியோட, நல்ல டார்க் இல்லைங்க, நல்ல காரியில் நெத்தி பேட்சோட, நல்ல புறமாடு ஏற்றத்துலைங்க, நல்ல தெளிவான தோல் நைஸான கன்று தானுங்க. இந்த கண்ணும் சுழி எல்லாமே சுத்தமாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம் நல்லா இருக்குங்க. வாய் கடிசு நீங்கள் என்ன போட்டிங்கனாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தெளிவான வாய் கடிசுங்க. பூச்சி மாத்திரை போட்டாச்சுங்க. இந்த வயிறெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 10-20 நாளில் வந்து பூச்சி மாத்திரை நம்ம போட்டு கொடுத்துட்டோம். போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயிறெல்லாம் இல்லாமல் நல்லா ஒட்டியானம் போட்ட மாதிரி கன்று வரும்போது நல்லா பார்க்குறதுக்கு நல்லா குதிரை குட்டியாட்டம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, நெத்தி பேச்சோடு இருக்குது, நெத்தி சுட்டியோடு இருக்குது. கலர் நல்லா டார்க்கான கலருங்க. கை பழக்கத்தில் நல்ல கை பழக்கமாக இருக்குது. மேயறதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாய் கடிச்சுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 7 மாதம் இருக்கும். வேறு எந்த தகவல் வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 14,500 ரூவா. விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. வேறு எந்த தவறு தப்பு இருந்தாலும் நம்ம 100% ஏற்றுக்குவோங்க. தீவனம் சாப்பிடல, அடை தீவனம் குடிக்கல அப்படின்னா கூட நம்ம ஏற்றுக்குவோம். அந்தளவுக்கு நல்ல வாய் கடிசா எல்லாமே தெளிவாக பார்த்து வாங்கிட்டு வரோம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுவாங்க. நன்றி, வணக்கம்.